ஒரு அட்டிகை மாதிரி ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம். Varalakshmi nonbu shopping. Good morning friends.
Good morning.
நான் வந்து சரண்யா வீட்டுக்கு வந்திருக்கேன். ஸோ இங்கேருந்து நாங்கள் வந்து இன்றைக்கி ஷாப்பிங் போகிறோம்.
Varalakshmi Nonbu Vratham shopping.
S, Thursday அன்றைக்கி ஈவினிங் வந்து எங்கள் வீட்டில் அம்பாவில் வச்சுடுவோம். ஃப்ரைடே அன்றைக்கி மார்னிங் வந்து பூஜை. ஸோ நான் இன்றைக்கி வந்து என்ன போய் ப பர்ச்சேஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, அம்பாளுக்கு வந்து சாரீ. போன வருஷமும் நாங்கள் வந்து ஒரு சாரீ வாங்கியிருந்தோம். ஸோ இந்த வருஷமும் வாங்கிடலாம் அப்படின்ட்டு நான் வந்து ஒரு கலர் நாங்கள் வந்து யோசிச்சு வச்சுருக்கோம். ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து பார்ப்பீங்க. அதை நான் பர்ச்சேஸ் பண்ண கிடச்ச உடனே நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். அது அதுக்கப்புறமா சில பூஜை ஐட்டம்ஸு, அப்புறம் ஏதாவது டெக்கரேஷனுக்கு கொஞ்சம் நெக்லஸ் மாதிரி வாங்கணும்னு வச்சோம். போன தடவை வந்து கழுத்துக்கு ஆ காலியாக இருந்த மாதிரி இருந்தது.
போன தடவை கழுத்து மட்டும் கொஞ்சம் காலியா இருந்தது.
நானும் என்னென்னமோ என்கிட்ட இருக்கிற நெக்லஸ்லாம் போட்டு பார்த்தா எதுவும் செட் ஆகலை. அதனால இந்த தடவை வந்து ஒரு ஸ்டோன் வச்சு, ஆமாம், நல்லா வந்து ஒரு அட்டிகை மாதிரி ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம்.
ஸ்டோன்ஸ்லாம் வச்சு நல்லா அடர்த்தியா அப்படி பார்ப்போம்.
ஸோ அது மாதிரி பார்த்துட்டு அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் இந்த தடவை கொஞ்சம் நிறைய பிளான்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கெல்லாம் என்ன இருக்குது அப்படின்றத பார்த்து ஏற்ற மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ வரலக்ஷ்மி விரதம் போ ஷாப்பிங் போகிறதுனால பாருங்கள், மங்களகரமாக கிளம்பி சரண்யா வீட்டுக்கு வந்தால் சரண்யா மாமியார் இருந்தால் எப்போ பார்த்தாலும் பூ வச்சு பூ வச்சு விட்டுருவாங்க. இந்த இது சல்வார் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினாரு.
செம்மையா இருக்குப்பா.
இது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்குது. எனக்கு இந்த மாதிரி வாங்கணுன்ட்டு இதுக்கு முன்னாடி ஒரு கலர் போட்டேன்னா அது வந்து சைஸ் ரொம்ப டைட்டாக வந்துடுச்சு.
இதெல்லாம் ஆஃபீஸ் போகிறவங்க இந்த மாதிரி போட்டுக்கிட்டாங்கன்னா ரொம்ப காலேஜ் கோயர்ஸ்.
ஆமாம். ஸோ இப்போ ஆமாம். ஸோ இது வந்து என்னென்னா உங்களுக்கு வந்து டாப் அண்ட் பாட்டம் வந்து ஃபுல்லாக பிளெயினாக இருக்கும். ஸோ இது மாதிரி உங்களுக்கு நிறையா கலர்ஸ் வந்து இருக்குது. பெய்ஜ் கலர் இருக்குது, ப்ரௌன் இருக்குது, இது வந்து க்ரீன். ஸோ என்கிட்ட இந்த மாதிரி ஒரு க்ரீன் இல்லையா, சரி இதில் இந்த மாதிரி வாங்கலாம் அப்படின்ட்டு. இதோட துப்பட்டா வந்து இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு டாப்பும் நல்லா சாஃப்டாக இருக்கும், துப்பட்டா இன்னுமே நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் டிசைன்ஸ் இருக்கும் துப்பட்டாவில். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து ஆஃபீஸ் போட்டு போகிறதுக்குலாம் நல்லாயிருக்கும்.
ம்.
இந்த மாதிரி சம்மர் டைமுக்குலாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். சரி, இப்போ வாங்க எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாரீ வந்து ஷோபாவில் போய் வாங்க போகிறோம். அப்புறமா வந்து கிரிக்கு போக போகிறோம். கிரி வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது உங்களுக்கு. மயிலாப்பூர் எனக்கு தெரிஞ்சு மயிலாப்பூரில் இருக்குது, அண்ணா நகரில் இருக்குது. இப்போ முகப்பேரில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க பண்ணியிருக்காங்க ச சந்தான பெருமாள் கோயில் பக்கத்துலேயே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
அந்த சந்தான பெருமாள் கோயில் பக்கத்துல சொல்லு.
அப்புறம் நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது. நீங்கள் நெட்டில் போட்டிங்கனாலே தெரியும். ஸோ அங்கெல்லாம் நீங்கள் எங்கள் பக்கத்தில் உங்களுக்கு பக்கத்தில் எதுவும் அங்கே போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சரி வாங்க நம்ம வந்து ஷாப்பிங் போகலாம். வரலக்ஷ்மி நோன்பு ஷாப்பிங். ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் ஷோபாக்கு தான் போனோம். போனோடனே அன்றைக்கி வந்து கொஞ்சம் நிறையா கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. அதான் சுவாமிக்கு கட்டுற மாதிரி கொஞ்சம் பளிச்சு நல்ல கலெக்ஷன்ஸ் வந்து இருந்தது. எப்போவுமே நம்ம அம்பாளுக்கு கட்டுறது கொஞ்சம் பிரைட் கலர்ஸாக க்ரீன், எல்லோ, பிங்க் அந்த மாதிரி தான் வந்து பார்ப்போம். நான் வந்து ஃபஸ்ட்டு பிளான் பண்ணினது வந்து கிளிப்பச்சை இருக்கும்ல, கிளிப்பச்சையில் பிங்க் பார்டர் அந்த மாதிரி வந்து பிளான் பண்ணியிருந்தேன். பட் அங்கே வந்து கிளிப்பச்சை இல்லை. இந்த ரெட்டு பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருந்தது. குங்கும கலரில் இருக்கும் அந்த ரெட் கலர் வித் க்ரீனு. அப்புறமா க்ரீனும் அவைலபிளாக இருந்துச்சு. சரி, எது பெஸ்ட்டாக இருக்கும்னு பார்த்துட்டு நாங்கள் வந்து வாங்கிக்கிட்டோம். ஸோ இந்த சாரீஸ் எல்லாம் நம்மளும் கட்டுற மாதிரி தான் வந்து இருக்கும். நம்ம வந்து இப்போ வரலட்சுமி நோன்பு, சுமங்கலி பிரார்த்தனை அந்த மாதிரிலாம் இருக்கும்ல, நவராத்திரி அப்போல்லாம் நீங்கள் வச்சு கொடுக்கறதுக்கு கூட இந்த மாதிரி சாரீஸ்லாம் வந்து வாங்கிக்கலாம். ஸோ அதை பார்த்துட்டு கொஞ்சம் சாரீஸ்லாம் அப்படியே பார்த்துட்டு அங்கே அவ்வளோதான், சாரீ வந்து வாங்கியாச்சு, ஷாப்பிங் முடிச்சிட்டோம். சாரியும் அம்பாளுக்கு போட வேண்டிய ப்ளவுஸ் பிட்டு அதை நம்ம வந்து தனியாக வாங்கிக்கணும். அப்புறம் நம்ம அம்பாளை உள்ளே கூட்டிகிட்டு வரும்போது அழைக்கும் போது ஒரு ப்ளவுஸ் பிட் வைக்கணும். ஸோ அது எல்லாத்துக்கும் வாங்கிட்டு வரலட்சுமி அம்பாளுக்கு அலங்காரத்துக்கு சிலதெல்லாம் வந்து பார்க்கணும்னு பிளான் பண்ணியிருந்தோம். நேராக கிரி போயாச்சு. இந்த கிரி ஷாப் வந்து நொலாம்பூரில் இருக்குது. சந்தான பெருமாள் கோயில் இருக்கும், அது பக்கத்துலேயே வந்து இருக்குது. இப்போ வரலட்சுமி நோன்பு அப்படின்றனால வாசல்லையே வந்து அம்பாள் மாதிரி வந்து வச்சுருந்தாங்க. இப்போ நாங்கள் வந்து வச்சுருக்கோம் இல்லையா, நம்ம வீட்டில் சரண்யா வீட்டில், அப்புறம் அம்மா வேம்பு வாங்கினதில் இந்த மாதிரி வந்து அம்பாளோட உடம்போடு அப்படியே நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ தலை இதெல்லாம் வந்து நம்ம முகம் வச்சு செட் பண்ணிக்கணும், உடம்பு மட்டும் உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி வந்து கிடைக்கும். ஸோ அது நம்ம வந்து வாங்கிக்கலாம். இதுலேயே இப்போ வந்து அழகாக இன்னுமே நல்லா டெக்கரேட்டிவாக சூப்பராகலாம் வந்து இருக்குது. நம்ம என்ன பண்ணிக்கணும்னா மேலே அந்த கலசத்துக்கு அழகாக இடம் கொடுத்துருப்பாங்க, அந்த இடத்துல தேங்காய் வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம ஒரு முகம் வாங்கி அப்புறமா அம்பாள் அலங்காரம் பண்ணுறதுக்கு எக்ஸ்ட்ரா அந்த அலங்கார பொருட்கள் எல்லாம் இங்கே வந்து கிடைக்கும். ஒட்டியானம், அதுக்கப்புறம் தலைக்கு மேலே கிரீடம், அதுக்கு மேலே குட்டி கொடை மாதிரி. ஸோ அது எல்லாமே நம்ம செட் பண்ணுறது தான். இதை வந்து அவங்க அசம்பிள் பண்ணி சும்மா வந்து வச்சுருப்பாங்க. இதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி முகம் தனியாக வாங்கி அது வந்து எல்லாமே செட் பண்ணுறது தான். ஸோ இது வந்து ஃபுல்லாக ஒர்க்கோடெல்லாம் நமக்கு வந்து முகம் கிடைக்கிது. ஸோ ஜிமிக்கியோட அப்புறமா ஆண்டாள் கொண்டையோடெல்லாம் வந்து முகம் கிடைக்கும். ஸோ ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு ரேட் இருக்கும். அம்பாளுக்கு போடுற ஜுவல்லரிஸ், பொட்டு, அப்புறம் காதுக்கு தோடு, இந்த மாதிரி நம்ம கல் அழகாக வந்து வச்சுருப்பாங்க. அதெல்லாம் நமக்கு எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ப பிளான் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கணும். ஸோ எங்களோட ஷாப்பிங் எல்லாமே வந்து முடிஞ்சிருச்சு. சாரீ அப்புறம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஜுவல்லரிக்கு டெக்கரேஷனுக்கு மட்டும் நிறையா வந்து வாங்கியிருக்கோம். இதெல்லாம் வந்து காட்டலாம் தான் நினச்சோம். பட் உங்களுக்கு வந்து என்ன பண்ண போகிறோன்றது முன்னாடியே தெரிஞ்சிடும். ஸோ அதனால் எல்லாமே நீங்கள் வந்து வரலட்சுமி நோம்புக்கு முன்னாடி நாள் வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். மற்றபடி கொஞ்சம் பேசிக்காக வாங்கினதெல்லாம் சுவாமிக்கு வந்து பாவாடை, சுவாமி ட்ரெஸ், இந்த மாதிரி விக்கிரகம் வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி ட்ரெஸ்லாம் எங்கே விற்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எல்லாமே கிரியில் வந்து கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி அன்றைக்கி வந்து எல்லா அம்பாளுக்குமே எல்லா விக்கிரகத்துக்குமே ட்ரெஸ் வந்து நான் மாற்றிடுவேன். ஸோ அதனால் எல்லாருக்குமே வந்து ட்ரெஸ் வாங்கியாச்சு. அப்புறம் பேசிக்காக நம்மளோட பூஜை சாமான்லாம் இருக்கும்ல, இப்போ இந்த எங்களுக்கு வந்து இந்த தோரணம், சாம்பிராணி, அப்புறம் இந்த பஞ்சு மாலை, திரி, ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வாங்கியிருக்கோம்.
புது ட்ரெஸ்.
டெக்கரேஷனுக்கு நாங்கள் வந்து நிறையா விஷயங்கள் இந்த தடவை வாங்கியிருக்கோம்.
ஒரு டப்பாவே வச்சிருக்கா.
ஒரு டப்பாவே நான் வந்து வச்சுருக்கேன். ஸோ போன தடவை வந்து தண்டை மாலை எல்லாமே நாங்கள் வந்து வாங்கியிருந்தோம்ல, எல்லாம் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணிங்கன்னா அப்படியே புதுசாகவே இருக்கும். இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு எல்லாமே நான் மெயின்டைன் பண்ணியிருக்கேன். ஸோ மற்றதெல்லாம் டெக்கரேஷன்லாம் நீங்கள் வந்து வரலட்சுமி நோன்பு vlogல பாருங்க.
அப்படியே இன்றைக்கி வந்து காலையிலேருந்து நான் vlog எடுத்தேன். காலையில் நிக்கில் கிளம்புனதுக்கு முன்னாடியே நான் ச பூஜை வேலைகள்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து ஈவினிங் நாங்கள் வந்து அம்பாள் அழைப்போம். அதனால் காலையிலேயே பூஜை பாத்திரம் எல்லாம் வந்து தேய்ச்சி வச்சுட்டேன். தேவையான தாம்பாலம், தட்டு, அப்புறம் குத்து விளக்கு, அப்புறம் நம்ம விக்கிரகம் எல்லாம் சுவாமிக்கிட்ட இருக்கும்ல, ஸோ எல்லா விக்கிரகமுமே எடுத்து க்ளீனாக வச்சுட்டு தேய்ச்சி வச்சுட்டேன். அதை வந்து நம்ம மத்தியானம் போல் எல்லாத்தையும் சந்தன குங்குமம் வச்சு அரேஞ்ச் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு மூணு நாளைக்கு கண்டினியூஸாக வந்து இருக்குது. ஆவணி ஆகட்டும் அந்த மாதிரி எங்களுக்கு வந்து வருது. அதனால் அதுக்கு தேவையான ப்ரொவிஷன்ஸும் எல்லாத்தையும் வந்து ஆர்டர் போட்டு எல்லாம் வந்து வந்தாச்சு. அதையும் காலையிலேயே எடுத்து வச்சுட்டு க்ளீனிங் வேலை உடனே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபுல்லாக சுவாமி ரூம் எல்லாம் டஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறமா கொஞ்சம் ஹால்லையுமே வந்து க்ளீனாக எல்லாத்தையும் டஸ்ட் பண்ணிவிட்டு வேக்யூம் போட்டுட்டேன். நம்ம டஸ்ட் பண்ணுறப்ப வேக்யூம் போட்டால் நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் கூட இந்த முடி அந்த மாதிரி குட்டி குட்டி குப்பை இல்லாமல் நீட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம அம்பாலை வந்து அழைக்க போகிறோம். வீட்டுக்கு வந்து அம்பாள் வந்து வீட்டில் இருக்க போகிறா. ஸோ அப்போ நம்ம வீடு வந்து எப்படி அம்பாலே இருக்கிறப்ப வீடு வந்து எவ்வளோ சுத்தமாக வச்சுக்கணும் பாருங்கள். அதனால் நம்ம எந்த அளவுக்கு க்ளீன் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம ரொம்ப நீட்டாக க்ளீன் பண்ணிடணும். ஸோ நான் வந்து ஃபுல்லாக வீடெல்லாம் வேக்யூம் போட்டதுக்கப்புறமா நல்லா வந்து தொடச்சிட்டேன். ஏன்னா மத்தியானத்துக்கு மேலே அம்பாள் அலங்காரம் வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். ஸோ அந்த டைமில் நமக்கு மெய்டக்கா வர டைமில் வீடு பெருக்கி துடைக்கக்கூடாதுன்றதுனால காலையிலே நான் வந்து எல்லா வேலையும் செஞ்சுட்டேன். ஸோ இன்றைக்கி வந்து நான் விரதம், நாலாவது வாரம் பாபா விரதமும் கூட. ஸோ அதனால் என்ன பண்ணேன்னா க்ளீனை பண்ணி எல்லாம் முடிச்சுட்டு பூஜை ரூம் ஃபுல்லாக வந்து அலங்காரம் பண்ணிவிட்டு சுவாமிக்கு நம்ம ட்ரெஸ் எல்லாம் வந்து வாங்கியிருந்தோம். அந்த ட்ரெஸ் எல்லாம் புது ட்ரெஸ்லாம் வந்து போட்டு விட்டாச்சு. ஸோ மெயினாக உங்ககிட்ட அம்பாள் விக்கிரகம் அந்த மாதிரிலாம் நிறையா வச்சுருந்தீங்கன்னா அது எல்லாத்தையும் இன்றைக்கி வந்து நீங்கள் அழகாக டெக்கரேட் பண்ணலாம். ஸோ இது வரலட்சுமி விரதம்ன்றது அம்பாள் தான். ஸோ உங்களுக்கு அம்பாள் சுரூபமாக என்னென்னலாம் உங்கள் வீட்டில் வச்சுருக்கீங்களோ எல்லா விக்கிரகமும் நீங்கள் அழகாக அலங்காரம் பண்ணி பூஜையில் வந்து நம்ம வச்சுக்கலாம். விக்கிரகம் இல்லை அப்படின்னா நீங்கள் வழக்கம் இல்லை, இப்போ வரலட்சுமி விரதம் வழக்கமே இல்லைன்றப்போ நம்ம நார்மலாக லக்ஷ்மி பூஜை வந்து பண்ணலாம். ஸோ இது வந்து ஒரு சுபிக்ஷமான நாள், அம்பாளுக்கு ஒரு உகந்த நாள். அதனால் நம்ம வந்து லக்ஷ்மி பூஜை பண்ணி அந்த மாதிரி கூட நம்ம வந்து இந்த டேவை செலிப்ரேட் பண்ணலாம். ஸோ எங்ககிட்ட வந்து இந்த லக்ஷ்மி அம்பாள் நான் வந்து வச்சுருப்பேன். அப்புறம் கருமாரி கருமாரியம்மன் வச்சுருப்பேன். அப்புறம் வெள்ளியில் வந்து லக்ஷ்மி விக்கிரகம் வந்து வச்சுருப்பேன். ஸோ அந்த மாதிரி அன்னபூரணி எல்லாமே அம்பாள் தான் இல்லையா? ஸோ அதனால் குட்டி அன்னபூரணியும் இருக்குது. அதுக்கும் குட்டியாக நம்ம வந்து பாவாடை வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ எல்லா சுவாமிக்கும் அன்றைக்கி வந்து பாவாடை போட்டு ரெடி பண்ணியாச்சு. அப்புறம் நான் பாபாக்கும் வாங்கிட்டு வந்திருந்தேன் இல்லையா? ஸோ பாபாக்கும் அழகாக அலங்காரம் பண்ணி எல்லா சுவாமியும் பல பல பலன்னு ரெடி பண்ணியாச்சு. சரண்யா வந்து பார்த்திங்கன்னா ஒரு லெவன் தேர்ட்டி போல் வந்து வந்துட்டா. அவளும் பூஜை வேலையை வந்து எல்லாம் ஒரு பக்கம் வந்து செஞ்சுட்டு இருந்தோம். அவள் வந்து முகம்லாம் அந்த விபூதி போட்டு பண்ணி வச்சுருந்தா. அப்புறம் நான் வந்து குத்து விளக்கு அலங்காரம் பண்ணியிருந்தேன். என்னோடய மாமனார் வந்து நம்ம அம்பாள், நம்ம வீட்டு அம்பாள் இவங்க. ஸோ இவங்களை வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் நம்மளோட தங்க குத்து விளக்கு எடுத்து வச்சு பூஜைக்கு தேவையான வேலைகள்லாம் பரபரப்பரன்னு இப்போ ரைட் now எங்கள் வீட்டில் இதுதான் வந்து நடந்துகிட்ருக்கு. அதையும் நான் இதோட வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். இந்த குத்து விளக்கு இப்போ ரீசெண்டாக நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து எங்கே வாங்கியிருந்தீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க, நாச்சியார் கோயில் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்ரீ சாய் மெட்டல்ஸ் அப்படின்னு நான் தனியாக டெடிக்கேட்டடாகவே வீடியோ போட்டிருக்கேன், அது கூட நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து மேலே அன்னம் வேணும் அப்படின்னா அது சொல்லிக்கலாம், உங்களோட வழக்கப்படி என்ன வேணும் அந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேணுமோ சொன்னீங்கன்னா அவங்க வந்து அழகாக பண்ணி கொடுப்பாங்க. ஸோ எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. அப்புறம் நம்ம மத்தியானத்துக்கு மேலே அம்பாள் அலங்காரம் பண்ணுறதுக்கு இந்த குடத்து மேலே வச்சு இந்த வெள்ளி இதில் தான் நம்ம வந்து கலசமாக வந்து வைக்க போகிறோம். எல்லாருக்கும் ஹாப்பி வரலட்சுமி நோன்பு. அம்பாளோட அனுகிரகம் கிடச்சி எல்லார் வீட்லேயும் லக்ஷ்மி வாசம் செய்யணும்னு நானும் என்னோடய பூஜையில் வந்து வேண்டிக்கிறேன். உங்களால் முடிஞ்ச லக்ஷ்மி பூஜை இன்றைக்கி நாளைக்கு நாளைக்கு மெயினாக நீங்கள் வந்து செய்யலாம். ஸோ நம்மளோட வரலக்ஷ்மி நோன்பு vlog வந்து முடிஞ்ச நாளான்னைக்குள்ளே நான் கொடுக்கறதுக்கு வந்து ட்ரை பண்ணுறேன். So bye friends.